ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மேட்டூர் அணை சுற்றி பார்க்க கிளம்பியாச்சுங்க. அதுதாங்க 16 கதவானுங்கிறது. அங்கே உள்ளார பார்க்குறக்கு அலோடு இல்லைன்ட்டாங்க. கேட்டு இழுத்து பூட்டி வச்சுட்டாங்க. நாங்களும் போய் பார்த்துட்டு சரி பார்க் போகலான்னு சுற்றி கிளம்பியாச்சுங்க. முன்னெல்லாம் உள்ள அணை பார்க்குறக்கு அலோடு கொடுத்தாங்க. இப்போல்லாம் அணை பார்க்குறக்கு அலோடு இல்லைங்க. எங்கள் பார்க் வந்தாச்சு. முன்னாடி வந்து நிறைய மீன் கடை. எங்கள் பையன் பார்த்தோன்னே, அம்மா நண்டெல்லாம் பொரிச்சு வச்சுருக்குறாங்க அப்படின்னா, அம்மா சாமி வேணா வரும்போது வாங்கி சாப்பிட்டுக்கலாம், வார்த்தாங்க போகலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், டிக்கெட் உள்ளார பார்க்க டிக்கெட்டு 4 பேர்த்துக்கு 10 10 ரூபா, ஃபோனுக்கு 10 10 ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ளார கிளம்பி வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸு அணையிலேருந்து தண்ணி வருது. ஒரு நாள் நின்று அதை பார்த்துட்டு சாமி அணைக்கட்டு முனியப்பன். இங்கே தாங்க நிறைய கிடா வெட்டி பொங்க வச்சு கோழி அறுத்து மீனெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து பார்க்கில் கொண்டாந்து வச்சு சாப்பிட்றாங்க.
இந்த பார்க்குக்கே காவலர், அன்னைக்கே காவலர். இங்க பாருங்க. ஆ.
இங்கே எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக ஒரு 6-7 பேர் சேர்ந்து ஒட்டுக்கா வந்து நிறைய ரவுண்டு ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து மீனெல்லாம் செஞ்சு மீன் வந்து கடையிலேயே கொடுத்து செய்ய சொல்லி நம்ம வந்து உள்ளார இருந்தோம்னா செஞ்சுட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அது மாதிரி தாங்க நிறைய பண்ணுறாங்க. நிறைய மீன் குழம்பு தான் அதிகம். மற்ற 1-2 தான் கோழி குழம்புங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்றாங்க. நாங்களும் போய் குட்டீஸுங்கெல்லாம் நின்று நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு, எங்கள் பாப்பாவுக்கு எங்கே போனாலும் இந்த நாய்க்குட்டி ஆசை மட்டும் விடவே மாட்டேங்குது. அந்த நாய்க்குட்டி தூக்கிட்டு போகலாமா தூக்கிட்டு போகலாமான்னு ஒரே ராவடி. சண்டை கட்டினதுக்கப்புறம் கம்முன்னு வந்தாங்க. எனக்கு அந்த வெள்ளை நாய்க்குட்டி சூப்பராக இருக்குது, தூக்கிட்டு போகலாமா அப்படின்னு போய் தூரி ஆடுறதுக்கு போயாச்சுங்க. மெயினாக இங்கே வந்து சர்க்கிளு தூரி மட்டும்தாங்க இருக்குது அதிகமாக. அந்த தூரியுமே இந்த லீவ் டைமு கூட்டம் அதிகமாக இருக்கனால இடமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. குழந்தைங்க வந்து விளையாடுற மாதிரி போகணும்னா லீவ் இல்லாத டைம் போகணும். சின்ன குழந்தைங்க விட பெரியவங்க தான் ஜாலியாக இதில் விளையாடுறது ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் தூரி நிறைய இருக்குது, சர்க்கிள் இருக்குது. ஆனால் தூரிக்கு தான் இடமே கிடைக்கல. லைனாக நின்று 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 ஆடுறதா இருக்குது. நாங்கள் ஒரே ரவுண்டு தான் போனோம். அப்புறம் மற்றதில் எதையும் அதிகமாக இல்லை. இது மாதிரி ஒரு விளையாட்டு தாங்க. என்ன அங்கே போகிறதுக்கு என்ன ஒரு ஜாலி டைம்னா ஃபேமிலியாக போய் உட்காந்து சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு ஒரு ஜாலியாக இருந்துட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு இந்த தூரி அது இந்த லீவ் டைமில் போகவே கூடாதுங்க. குழந்தைங்கள விளையாடுறக்கே இடம் கிடைக்காது. இந்த எஸ்ஸுங்கிற மாதிரி போட்ட கம்பியில் எங்கள் பாப்பா ஏறிட்டு இறங்கும்போது அப்பா வாங்க அப்பா வாங்க அப்பா வாங்க பயந்துட்டாங்க. கீழே இறங்க முடியல. அது எஸ்ஸுங்கிறது உள்ளாவல் இருக்குது. நான் பாம்பை பார்த்துட்டு வீடியோவே பிடிக்க மாட்டேன்ட்டுங்க. எங்கள் பையன்தான் வீடியோ பிடிச்சான். நிறைய பாம்புலாம் நிறைய இருந்துச்சுங்க.
பார்த்துட்டு வந்தாச்சு. பூக்கள்லாம் அங்கெல்லாம் அதிகமாக கிடையாதுங்க. பூங்கிறது அந்த மஞ்சள் கலர் பூ மட்டும்தான் இருந்துச்சு. மீன், முயல், கிளி, புறா, வாத்து, முதலை இதெல்லாமே இருந்துச்சு. எலின்னு நிறைய இருந்துச்சு. பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அங்கே வந்து இந்த பாம்பு சிலையாட்டம் ஒன்று வச்சுருந்தாங்க. நிஜமேலுமே இருந்துச்சுன்னு மாதிரி இருந்துச்சு. நான் அதை போய் க்ளோஸில் போட்டோ பிடிச்சேங்க. எங்கள் பாப்பாலும் தம்பியும் கங்காருக்குள்ள வந்து போட்டோ பிடிச்சிட்டு ஆனை நின்று போட்டோ பிடிச்சிட்டு வந்தாச்சுங்க. ஒரு ஜாலி தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.